சன் டிராவல்ஸ் வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கை சுயாதீன மாகாணமாக மாற்றும் 13வது திருத்தச் சட்டம் ஸ்ரீலங்காவின் இறைமைக்கு அச்சுறுத்தல் என்கிறார் சரத். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு அனுர வாக்குறுதி. பேச்சுவார்த்தை கூட்டத்தை புறக்கணித்துள்ள கம்பெனி பிரதிநிதிகள். இலங்கையில் முதல் தடவையாக கைப்பற்றப்பட்ட கோடிக்கணக்கான கஜமுத்துக்கள், ஒருவர் கைது. யாழில் தொடரும் வாள்வெட்டுச் சம்பவங்கள். திடீர் சுற்றி வளைப்பை அடுத்து சந்தேக நபர் தப்பியோட்டம். ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் தாக்குதல். 3 துடுப்பாட்ட வீரர்கள் உட்பட 8 பேர் பலி.
இனி விரிவான செய்திகள். Sri Lanka அரசமைப்பின் 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படுமானால் இலங்கை சமஷ்டி நாடாக மாறி வடக்கு சுயாதீன மாகாணமாக உதயமாகிவிடும் என Sri Lanka பொதுஜன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். எனவே 13 நடைமுறையாக்க கோரும் யோசனை சுயாதீன நாடான இலங்கையின் இறைமைக்கு விடுக்கப்படும் அச்சுறுத்தலாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானத்தில் அரசமைப்பின் 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்தால் இலங்கை பெடரல் ராஜ்யமாகிவிடும். குறிப்பாக வடக்கு மாகாண சபை சுயாதீன சபையாக மாறும். அவர்களின் தேவைக்கேற்ப சட்டங்களை உருவாக்கிக் கொள்ளலாம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு நிலைமைக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் முயற்சித்தார் எனவும் அதற்காக 30 வருடங்கள் போரிட்டார். போர் மூலம் அடைய முடியாமற் போனதை வேறு வழியில் அடைவதற்குரிய முயற்சியாகவே இது உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே 13 நடைமுறையாக்க கோரும் யோசனையை சுயாதீன நாடான இலங்கையின் இறைமைக்கு விடுக்கப்படும் அச்சுறுத்தலாகும் எனவும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். வெளியக பொறிமுறையில் உள்ள அச்சுறுத்தலை நாம் உணர வேண்டும் எனவும் அது படையினருக்கு ஆபத்தாக அமையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்த பேச்சுவார்த்தை கூட்டத்தில் பெருந்தோட்ட கம்பெனிகளின் பிரதிநிதிகள் எவரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. சம்பள அதிகரிப்பு தொடர்பில் Sri Lanka ஜனாதிபதி வாக்குமூலம் வழங்கியுள்ள நிலையில் பெருந்தோட்ட கம்பெனிகளின் பிரதிநிதிகள் குறித்த கூட்டத்தை புறக்கணித்துள்ளனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்த பேச்சுவார்த்தைக்காக மேலதிக தொழில் ஆணையாளர் நாயகம் HGF குணவர்த்தனவினால் விடுக்கப்பட்ட அறிவித்தலுக்கமைய நேற்றைய தினம் சம்பள நிர்ணய சபை கூடியுள்ளது. கொழும்பு நரகின்பிட்டியில் உள்ள தொழில் திணைக்களத்தில் சுமார் ஒரு மணித்தியாலம் இந்த கூட்டம் இடம்பெற்றது. எவ்வாறு இருப்பினும் இதில் பெருந்தோட்ட கம்பெனிகளின் பிரதிநிதிகள் எவரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. கம்பெனிகள் இவ்வாறு முதற்கட்ட கூட்டங்களை புறக்கணிப்பதும் உதாசீனப்படுத்துவதும் வழமையான விடயமாகும். ஆனால் கடந்த காலங்களில் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஆர்வமாக பங்கேற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் தொழிற்சங்கமான அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பிரதிநிதியும் தற்போதைய பதுளை மாவட்ட ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான கிட்னன் செல்வராஜ் நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. இதுகுறித்து அவரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு வினவிய போது தான் பதுளையில் இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
மகியங்கனை ஆதிவாசி கிராமத்தில் 30 கோடி ரூபாய் மதிப்புள்ள கஜமுத்துக்கள் மீட்பில் சந்தேக நபர் ஒருவரை வனவிலங்கு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
நாட்டிலேயே ஒரே இடத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய கஜமுத்து தொகுதி இதுவே என்று வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அவரிடமிருந்து 30 கஜமுத்துக்கள், சிறுத்தையின் தோல், யானை தந்தம், சிறுத்தையின் எண்ணெய், கருங்காலி மரம் மற்றும் நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கணிசமாக பாதுகாக்கப்படும் தம்பு தாவரத்தின் பகுதிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விசாரணையின் போது சந்தேக நபர் யானை தந்தங்களை பயன்படுத்தி பல்வேறு கலைப் பொருட்களை தயாரித்து நீண்ட காலமாக இந்த கடத்தலில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வனவிலங்கு அதிகாரிகளின் பொறுப்பில் வைத்து விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
2025ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு சென்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 18 லட்சத்தை தாண்டியுள்ளது என ஸ்ரீலங்கா சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த அக்டோபர் 15ஆம் திகதி வரையான சுற்றுலா பயணிகள் குறித்த புதிய புள்ளிவிவரவியல் குறித்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் வருடாந்த சுற்றுலா பயணிகளின் வருகை 20 லட்சம் என்ற எல்லையை 2016, 2017, 2018 மற்றும் 2024 ஆகிய 4 சந்தர்ப்பங்களில் கடந்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட இளைஞனை கைது செய்ய சுற்றிவளைப்பொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ராணுவம் மற்றும் காவல்துறையினர் இணைந்து குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளனர்.
வடமராட்சி கிழக்கு குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இன்று அதிகாலையில் ராணுவம் மற்றும் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் குறித்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் பலர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டு கைது செய்யப்பட்டு மீண்டும் மீண்டும் நீதிமன்ற பிணையில் விடுவிக்கப்பட்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் பிணையில் சென்றிருந்த குறித்த இளைஞன் பல வீடுகளை தாக்கியும் பொருட்களை சேதப்படுத்தியும் வந்துள்ளதுடன் பலரை அச்சுறுத்தியும் வந்துள்ளதாகவும் வீதியால் சென்று கொண்டிருந்த ஒருவரை சரமாரியாக வாளால் வெட்டியும் காயப்படுத்தியுள்ளதாகவும் முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ராணுவம் மற்றும் காவல்துறையினர் இன்று அதிகாலையில் சுற்றிவளைப்பு செய்யவுள்ளதை அறிந்து கொண்ட குறித்த சந்தேக நபர் தப்பித்துக் கொண்டதாகவும் மருதங்கேணி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு நீதிமன்றம் குறுகிய காலத்தில் பிணை வழங்குவதால் தொடர்ச்சியாக இவ்வாறு வாள்வெட்டு சம்பவங்கள் இடம்பெறும் வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாகவும் பொதுமக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு வவுணதீவில் போலி அனுமதி பத்திரம் தயாரித்து மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகத்தின் சோதனை பிரிவினரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு வவுணதீவில் தீயை காட்டினால் அழியும் மைக்கொண்ட பேனாவினால் கட்டடப் பொருட்கள் விற்பனை நிலையத்திலிருந்து நுகர்வோர் வரை எடுத்துச் செல்வதற்கான மணல் போக்குவரத்திற்கான அனுமதி பத்திர விண்ணப்பமே இவ்வாறு போலியாக தயார் செய்யப்பட்டுள்ளது. புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகத்தின் சோதனை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்றைய தினம் குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து வந்த சோதனை பிரிவினர் வவுணதீவு பிரதேசத்தில் வீதியால் மணலேற்றிச் சென்ற உளவு இயந்திரத்தை நிறுத்தி அனுமதி பத்திரத்தை சோதனை செய்துள்ளனர். சோதனையின் போது நிரப்பப்பட்ட குறித்த அனுமதி விண்ணப்ப படிவம் போலியானது என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு உளவு இயந்திரத்திற்கு 6 போலி அனுமதி பத்திரத்தை போலியாக பூர்த்தி செய்து சட்டவிரோதமாக மண் அகழ்ந்து அதனை கடத்தும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் இரு உளவு இயந்திரங்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை வவுணத்தீவு காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை தும்பளை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த 38 வயதான நபரை குறித்த விபத்தில் படுகாயமடைந்துள்ளார். தும்பளை மணியக்காரன் சந்தி பகுதியில் எதிரே துவிச்சக்கர வண்டியில் வந்து கொண்டிருந்த நபர் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் பருத்தித்துறை சாலையிலிருந்து தும்பளை மணியக்காரன் சந்தி ஊடாக பொற்பதிக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்த அரச பேருந்துடன் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துக்குள்ளான நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து தொடர்பான விசாரணைகளை பருத்தித்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நடந்த வான்வழி தாக்குதலில் 3 ஆப்கானிஸ்தான் துடுப்பாட்ட வீரர்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தாக்குதல் சம்பவத்தை அடுத்து அடுத்த மாதம் பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடன் நடைபெறவிருந்த முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் இருந்து விலகுவதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. நாட்டின் 3 உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் பாகிஸ்தான் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த முடிவை எடுத்ததாக அந்நாட்டு கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. வீரர்கள் நட்பு போட்டியொன்றில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கிழக்கு பக்திகா மாகாணத்தில் உள்ள உர்குனிலிருந்து ஷரானாவுக்கு பயணித்ததாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கை சுயாதீன மாகாணமாக மாற்றும் 13வது திருத்தச் சட்டம் ஸ்ரீலங்காவின் இறைமைக்கு அச்சுறுத்தல் என்கிறார் சரத். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்புக்கு அனுர வாக்குறுதி. பேச்சுவார்த்தை கூட்டத்தை புறக்கணித்துள்ள கம்பெனி பிரதிநிதிகள். இலங்கையில் முதல் தடவையாக கைப்பற்றப்பட்ட கோடிக்கணக்கான கஜமுத்துக்கள், ஒருவர் கைது. யாழில் தொடரும் வாள்வெட்டுச் சம்பவங்கள். திடீர் சுற்றி வளைப்பை அடுத்து சந்தேக நபர் தப்பியோட்டம். ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் தாக்குதல். 3 துடுப்பாட்ட வீரர்கள் உட்பட 8 பேர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.